அம்பிளிகஸ் சுத்தி சில ஸ்வெல்லிங் பார்த்திருப்போம். அதே போன்று நம்ம அப்டாமன் பகுதிக்கும் நம்மளோட தை பகுதிக்கும் நடுவில் சில ஸ்வெல்லிங் வந்து பார்த்திருப்போம். இது ஸ்வெல்லிங் என்றால் என்ன? இந்த ஸ்வெல்லிங் தான் நாம் ஹெர்னியா என்று மருத்துவத்தில் கூறுவோம். ஹெர்னியா என்றால் என்ன? நம்மளோட உடல் உறுப்பு வந்து மசில் வீக்னஸ்னால அந்த கம்பார்ட்மெண்ட் விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது என்றால் அதுக்கு வந்து ஹெர்னியா என்று தான் பெயர். இது ஏன் வருகிறது? மோஸ்ட் ஆஃப் the time பாத்தீங்கன்னா நமக்கு அப்டாமினல் பிரஷர் வந்து அதிகமாகும். என்ன மாதிரி கண்டிஷன்ல அப்டாமினல் பிரஷர் அதிகமாகும்? நாள்பட்ட ஸ்மோக்கிங் பண்ணிட்டு இருப்பவர்களுக்கு மசில் வீக்னஸ் ஏற்படும். அதே போன்று நிறைய நாள் வந்து காஃபோடு அவதிப்படுபவர்களுக்கும் வந்து அப்டாமினல் பிரஷர் அதிகமாகும். அதே போன்று பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், அதாவது மலச்சிக்கல், மோஷன் போறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதுக்காக அவங்க முக்கி மோஷன் போகும் பொழுது அவர்களுக்கு அப்டாமினல் பிரஷர் அதிகமாகும். ஹெர்னியா வந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது எந்த டெஸ்ட் மூலம் வந்து கண்டுபிடிக்கலாம்? இன்றைய மருத்துவத்தில் அல்ட்ராசோனோகிராமே போதுமானது. சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ மூலமாகவும் இதை கண்டுபிடித்து விடலாம். இதற்கு தீர்வு என்ன? ஒரே ஒரு தீர்வு தான் இதற்கு. மருந்து மாத்திரைகளில் நிச்சயமாக இதற்கு தீர்வு தர முடியாது. தீர்வு வந்து லேப்ராஸ்கோபிக் மைக்ரோஹோல் சர்ஜரி தான். இதை ரொபோட்டிக் மூலமாகவும் நாம் செய்யலாம். ஹெர்னியா எந்த ஏஜ் குரூப் வரும்னு கேட்டீங்கன்னா எல்லா ஏஜ் குரூப், குழந்தைகள் முதல் வந்து அடல்ட் தொண்ணூத்தி ஒன்பது வயசு வரைக்கும் ஆட்களுக்கும் இது நிச்சயமாக வரும். இதற்கு வந்து உங்களுக்கு தீர்வு வந்து உரிய நேரத்தில் நீங்கள் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும். இது போன்ற அறுவை சிகிச்சைகள் சென் மருத்துவமனையில் தொடர்ந்து வந்து லேப்ராஸ்கோபிக் மூலம் நாங்கள் வெற்றிகரமாக வந்து பயனளித்து வருகிறோம். மேல் வயிற்று பகுதியில் உங்களுக்கு வலி உள்ளதா? அஜீரண கோளாறு உள்ளதா? நீங்கள் எடுத்துக்கொண்ட உணவு சரியான நேரத்தில் டைஜஸ்ட் ஆகவில்லையா? நிச்சயமாக இது வந்து கால்பிளாடர் ஸ்டோனாகத்தான் இருக்கும். கால்பிளாடர் ஸ்டோன் வருவதற்கு காரணம் அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகள் மற்றும் துரித உணவுகள் மற்றும் வந்து கெட்ட கொழுப்பு நிறைந்த உணவுகள். இவையெல்லாம் வந்து ஒரு பித்தப்பையில் கற்கள் உற்பத்தி ஆவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இதை கண்டுபிடிப்பது எப்படி என்றால் இன்றைய நவீன மருத்துவத்தில் அல்ட்ராசோனோகிராம், சிடி ஸ்கேன் அல்லது எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலமாக நிச்சயமாக இதை கண்டுபிடித்து விடலாம். இதற்கு தீர்வுதான் என்ன? கண்டிப்பாக நம்மளுடைய ஜீரணத்தை மேம்படுத்தவும் நமக்கு வந்து அப்டமன் பெயின் குறைப்பதற்காகவும் இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்கிறோம். முன்பு இது போன்ற பெரிய அறுவை சிகிச்சைகள் வந்து செய்து கொண்டிருந்தோம். இப்பொழுது நவீன மருத்துவத்தில் நுண்துளையிட்ட துவாரம் வழியாக, அதாவது லாப்ராஸ்கோபிக் அறுவை சிகிச்சை, மைக்ரோ ஹோல் சர்ஜரி மூலமாக, லேசர் அப்ளிகேஷன் மூலம் வந்து இந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக பயனளிக்கிறோம். சென் மருத்துவமனையில் இது போன்ற அறுவை சிகிச்சைகள், கால்பிளாடர் சர்ஜிக்கல் சர்ஜரியை வந்து வெற்றிகரமாக பல்வேறு சிகிச்சைகள் இங்கே அளித்துள்ளோம். மோஷன் போகும் பொழுது உங்களுக்கு சிரமமாக உள்ளதா? இல்லது மோஷன் போகும் பொழுது பிளட் வருகிறதா? இல்லது மோஷன் போகும் இடத்தில் கட்டி போன்று ஏதாவது உள்ளதா? நிச்சயமாக இது மூலக்கட்டி. பைல்ஸை கண்டுபிடிப்பதற்கு ப்ராக்டோஸ்கோபி மற்றும் கொலோனோஸ்கோபி டெஸ்டுகள் உள்ளன.
இந்த டெஸ்ட் மூலம் இதை வந்து துல்லியமாக நாம் வந்து கண்டுபிடித்து விடலாம். ஏன் பைல்ஸ் வருகிறது? பைல்ஸ் என்பது ஒரு விதமான ரத்த நாள கட்டி, அது நம்மளோட ஆனஸ் ரீஜன்ல இருக்கும். எப்படி ஆனஸ் ரீஜன்ல இது வந்ததுன்னு பாத்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் எஃபெக்ட் இருக்கும். கான்ஸ்டிபேஷன் நம்ம ஃபுட்டுல வந்து துரித உணவுகள் மற்றும் வந்து ஃபைபர் கம்மியான உணவுகள், நான் வெஜிடேரியன் நிறைந்த உணவுகள், சீட்ல ஒரே நேரத்துல லாங் ஹவர்ஸ் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆனல் பிரஷர் இன்க்ரீஸ் ஆகுறதுனால பைல்ஸ் ஆக வந்து வெளியே தென்பட்டு விடும். இதுல நாலு கிரேட் இருக்கு. Grade one and grade two சாதாரண பைல்ஸ். இவை வந்து மாத்திரை மருந்து கொடுத்து நீங்க சரி பண்ணி விடலாம். பிளஸ் வந்து நீங்க வந்து ஃபுட் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், உங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணீங்கன்னாவே grade one and grade two பைல்ஸை நீங்க கியூர் பண்ணிடலாம். பட் த்ரீ அண்ட் ஃபோர்க்கு நிச்சயமாக நீங்க ஆப்ரேட் பண்ணி வரணும். இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் மெடிசன்ல சர்ஜரின்னு பாத்தீங்கன்னா லேசர் சர்ஜரி பண்ணலாம். லேசர் சர்ஜரியில உங்களுக்கு அட்வான்ஸ் என்னன்னா எந்த ஒரு கட்டு இருக்காது, எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் லேசர் ஃபைபர் உள்ள இன்சர்ட் பண்ணி அந்த பைல்ஸை பொசிக்கலாம். செகண்ட் வந்து ஸ்டேப்லர் சர்ஜரி. ஸ்டேப்லர் என்ற ஒரு ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட் மூலமாக அந்த பைல்ஸ் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இட்ஸ் ஒரு மாடர்ன் டெக்னிக் தான் வந்து உங்களுக்கு. ஸோ பெயின்லெஸ்ஸா இருக்கும் உங்களுக்கு. அதிக டே கேர் மாதிரி மார்னிங் வந்துட்டு நீங்க ஈவினிங் போய்க்கலாம். பட் இந்த பைல் சர்ஜரி வந்து பயனுள்ளதாக அமையும். சென் மருத்துவமனையில் நாங்கள் தொடர்ந்து பைல்ஸுக்கு உண்டான இந்த அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.